Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் முடக்கத்தான் கீரை சட்னி தாங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை வந்து பறிச்சுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி சட்னி செய்கிறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. முடக்கத்தான் கீரையோடைய நன்மைகளை வந்து முடக்கத்தான் கீரை தோசை செஞ்சோம் இல்லைங்களா, அதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். முடக்கத்தான் கீரை உடம்புக்கும் அவ்வளோ நல்லது, கைகால் வலிக்கும் அவ்வளோ நல்லது. ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ உரிச்சு வச்சுருக்கேங்க. பூண்டு ஒரு இருபது பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு விரல் சைஸு இஞ்சி துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடாகட்டும். சூடானதும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பும் உளுத்தப்பருப்பும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் அந்த எண்ணெயிலேயே ஆட் பண்ணு வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு இஞ்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கி விடுங்க.
புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கங்க. நான் காரம் நிறையா சேர்க்க மாட்டேன், பாப்பாக்கெலாம் கொடுக்கறதுனால. உங்களுக்கு மிளகா ஜாஸ்தி வேணும்னா கூட ரெண்டு மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. முடக்கத்தான் கீரை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா இளம் கீரையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து கசக்காது. இருந்தாலும் சிறு கசப்பு இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா, அதனால் அப்பப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி வேணும்னா ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம முடக்கத்தான் கீரையை வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம சட்னியோட இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டோம்னா நம்மளுடைய முடக்கத்தான் கீரை சட்னி வந்து ரெடி ஆகிடுங்க. இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிடலாங்க. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வாரத்துக்கு ரெண்டு முறை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா மூட்டு வலி, கைகால் வலிலாம் எதுவுமே இருக்காதுங்க. இந்த சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.